450, 470, 490, 500, 550 ரூபா ஹோல்சேல் ரேட் வர tops எல்லாமே உங்களுக்கு வரும். 295 ரூபாலே உங்க நெக்குக்கு வந்து தண்ணி ஒரு ஒர்க்கு. அதுக்கு அடுத்து அதே மாதிரி இது நைரா கட்டிங் tops.
ம்.
கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து தனியாக ஒரு பார்டர் வேற கொடுத்துருக்காங்க.
அழகா கட்டிங். ஹலோ ஹாய் ஜி, வணக்கம்.
வணக்கம் அக்கா.
உங்களை பார்த்தோன்னே எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பாங்க நம்ம மதுரையில இருக்கக்கூடிய எம்எம் கலெக்ஷன் கடையில இருந்து வீடியோ பண்ண போறோம் அப்படின்றத. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் அக்கா, நல்லா இருக்கும்.
ஓகே, எம்எம் கலெக்ஷன் மதுரையில இருக்கக்கூடிய நம்ம எம்எம் கலெக்ஷனுக்கு எப்படி வரணும் ஜி? அட்ரஸ் சொல்லிருங்க.
எம்எம் கலெக்ஷனுக்கு வரணும்னா நீங்க வந்து பெரியார்ல இருக்கீங்களா இல்ல அரப்பாளையம் இல்ல மாட்டுத்தாவணி, 3 பஸ் ஸ்டாப் இருக்கு. அந்த 3 பஸ் ஸ்டாப்ல வந்து நீங்க இறங்குனீங்கன்னா, இப்போ மாட்டுத்தாவணியில இறங்குறீங்கன்னா அங்கேயிருந்து ஒரு பெரியாருக்கு பஸ் வரும்.
ம்
அந்த பஸ்ல ஏறிட்டு நீங்க நேரா பெரியாருக்கு வந்துருங்க.
ம்
இல்லையான்னா அங்க ஒரு சேர் ஆட்டோ இருக்கும். அந்த சேர் ஆட்டோ வந்து ஏறுனீங்கன்னா நீங்க வந்து கீழே வாசல்ல இறக்கி விட்டுருவாங்க உங்களை, அங்க வந்துடலாம். சப்போஸ் பெரியார்ல வரீங்கன்னா அதுலயும் நீங்க தாராளமா எம்எம் கலெக்ஷன் மஹால் 2வது தெரு மஞ்சனக்கார ஸ்ட்ரீட் சொன்னீங்கன்னா அங்க நீங்க தாராளமா வந்துடலாம். அதுக்கு வந்து எப்படியும் சேர் ஆட்டோவும் இருக்கு, சில பஸ்ஸும் இருக்கு. அது வந்து இந்த வழியாவே போகும். அப்போ நீங்க கரெக்டா மஞ்சனக்கார தெருவுல வந்து 2வது சந்து ராயமான்ஸுக்கு ஏத்தாப்புல உங்களுக்கு வெளியில மெயின்ல சவுத் மாசி ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா ராயமான்ஸ் ஒரு கடை இருக்கு.
ஓகே
அதுக்கு கரெக்டா ஏத்தாப்புல தான் உங்களுக்கு மஞ்சனக்கார தெரு. அந்த தெருக்குள்ள செகண்ட் ஸ்ட்ரீட்டுக்குள்ள உங்களுக்கு எம்எம் கலெக்ஷன் இருக்கும். சப்போஸ் அவங்களுக்கு எதுவும் வழி அப்படியே புரிஞ்சு இல்லைன்னா நீங்க அங்க பக்கத்துல இருக்கிற யாராச்சும் கேட்டா கூட உங்களுக்கு எல்லாருக்குமே எம்எம் கலெக்ஷன் தெரிஞ்சுதான் இருக்கு.
ஓகே ஜி, இப்போ ஆடிக்கு என்ன ஆஃபர் நம்ம எம்எம் கலெக்ஷன்ல போயிட்டு இருக்கு?
ஆமா, இன்னைக்கு உங்களுக்கு முக்கியமான உங்க வீடியோ காட்டுறதுக்கு இது விதம் இதுதான். இன்னைக்கு ஆடிக்கு ஸ்பெஷலா என்ன ஒரு டிஃப்ரெண்டான ஆஃபர் போட்டிருக்காங்க, அதை தான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 450, 470, 490, 500, 550 ரூபா ஹோல்சேல் ரேட் வர tops எல்லாமே உங்களுக்கு வரும். 295 ரூபாலே உங்களுக்கு ஒரே ரேட்லேயே போட்டு வச்சிருக்காங்க. இந்த ரேட் இங்கேயாவது ஸ்டார்ட் ஆகுது, அங்கிட்டு லாஸ்ட் வரை முடிகிற வரை எல்லா டாப்ஸுமே உங்களுக்கு 295 உங்களுக்கு போர்டும் எழுதி போட்டிருக்கோம்.
ஓ ஓ
எல்லா டாப்ஸுமே 450 ரூபா, 500 ரூபா, 550 ரூபா tops வரை இருக்கிறது எல்லாமே 295 ரேட்ல தான், ஃபிக்ஸடா ஒரே ரேட்டு தான். அதே இந்த சைஸஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு XL, XXL, 3XL, 4XL, 5XL வரை இருக்கு.
எக்ஸ்ட்ரா ஒரே ரேட்டு.
இந்த சைடு வந்து XL, XXL, அடுத்த இந்த பக்கம் சைஸ் பாத்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL.
என்ன ஜி சொல்றீங்க, இப்படி ஒரு அதிரடி ஆஃபரா வேற லெவல்ல இருக்கு.
ஆமா, எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரே ரேட்டு, ஒரே ஆஃபர்ல வெறும் 295 ரூபாயில நல்லா ஃபேன்சி ஃபேன்சி tops இருக்கும்.
ஓகே. ம். ஒரு பீஸ் எடுத்தாலும் அதே ரேட்டு தான்,
ஒரு பீஸ் எடுக்க முடியாத, கண்டிப்பா மினிமம் ஒரு செட்டு எடுக்கணும்.
ஒரு செட்டு.
எதனால நீங்க இந்த கட்டு பிடிச்சிருச்சுன்னா நீங்க இந்த ஒரு கட்டு எடுக்கணும், ஒரு பீஸ் தர மாட்டோம் கண்டிப்பா.
ஓகே ஓகே. ஆனா இது ஒரு ஒரு பீஸோட ரேட்டு 400 500 ரூபா.
இதுல இருக்கிறது ஆமா, ஒரு பீஸோட ரேட் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு 450 ரூபா.
ம்.
அப்போ ரீட்டைல்ல போயிட்டீங்கன்னா 750, 700 ரேட் இருக்கும். அந்த ரேஞ்சில் இருக்கிற எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு இப்போ வந்து கொடுக்குறது வரும் 295 ரூபா ஆடிக்கு ஸ்பெஷல் மட்டும்.
Super super ji.
அதனால உங்களுக்கு தொடர்ந்து இதுதான் இருக்கும்லாம் கிடையாது. உங்களுக்கு எனி டைம் ஆஃபர் இங்க மாறிட்டே இருக்கும். இப்போதைக்கு இருக்கிற ஆஃபர் வந்து வரும் 295 ரூபாயில. வாங்க உங்களுக்கு கலெக்ஷனே காமிக்கிறோம்.
Okay
நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாலும் நீங்க கண்டிப்பா நம்பிக்க மாட்டீங்க, ஏன் இதெல்லாம் சும்மாதான் சொல்றாங்க அப்படிலாம் கிடையாது. கலெக்ஷன் காமிப்போம், அப்போதான் உங்களுக்கே புரியும்.
okay.
ஆமா, அவங்க சொல்றது விதம் எல்லாமே உண்மையான ஒவ்வொரு பீஸே காட்டுறாங்க பாருங்க.
வாவ்,
இந்த எல்லா ஒர்க் ஐட்டம் பூராமே உங்களுக்கு வரும் 295 ரூபா. ஆமா, பியூர் ரியான் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு ஃபுல் ஜரி ஒர்க்கோட நெக்லேயே ஃபுல்லா ஒர்க்கு, கீழேயும் அதே மாதிரி பார்டர்லேயே ஃபுல் ஒர்க்கு, கைக்கும் அதே மாதிரி ஒர்க் வந்துடும்.
295 சூப்பர் ஜி. ம். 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 எல்லாம் 295 தான்.
295 ரூபா தான். 4 4 பீஸோட செட்டு தான். இதுல வந்து வரும் 4 பீஸ் தான். நீங்க மினிமம் எது எடுக்கணும்னா அது 4 பீஸ் அப்படியே தான் எடுக்கணும்.
ஓகே.
இந்த ஒரு பீஸ் அந்த ஒரு பீஸ் அப்படி கிடையாது. ஓன்லி செட் வைஸ் தான் எடுக்கணும். என்ன டிசைன் பிடிச்சிருக்கு நீங்க சிங்கிள் செட் கூட எடுத்துக்கலாம். வரும் ஒரு செட்டுமே நீங்க ஆர்டரும் பண்ணிக்கலாம், ஆன்லைனும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்க நேரா வந்து பண்ணிக்கலாம், தாராளமா பண்ணிக்கலாம். இப்போ பாக்குறது எல்லா டாப்ஸுமே உங்களுக்கு வரும் 295 தான்.
Double XL size.
ஆமா, இப்போ காட்டுறது வந்து டபுள் எக்ஸ்எல். அடுத்து வந்து எக்ஸ்எல்லும் காமிப்பாங்க, 3XL 4XL காமிப்பேன்.
ம். ஓகே.
இப்போ காட்டுறது வந்து நிறைய ஐட்டம் வந்து சேம் சேமும் இருக்கும் உங்களுக்கு. டபுள் எக்ஸ்எல் இருக்கிறது எக்ஸ்எல் இருக்கும், 3XL 4XL இருக்கும். நிறைய ஐட்டம் கொஞ்சம் வேற வேறையும் இருக்கும். ஆனா எல்லாமே நல்லா ஒர்க் tops, நல்லா ஹெவி ரியான் மெட்டீரியல், நல்லா ஹெவி சில்க் மெட்டீரியல், அப்புறம் ஸ்டோன் ஒர்க், அந்த எல்லா வெரைட்டியுமே வரும் 295.
ஓகே. இது பாருங்க, சூப்பரா இருக்கே.
இப்போ இந்த tops பாருங்க, சூப்பரான இருக்கு உங்களுக்கு.
ம்.
டபுள் கலர் மேட்சிங். இங்க மேலே பார்த்தீங்கன்னா பிங்க்கு, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன், அப்படி உல்டா மேட்சிங் வந்துடும்.
செம்மையா இருக்கு. ம். ப்ளூ. ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு.
ம்.
நல்லா ஒரு ரிசப்ஷனுக்கு போட்டு போனாலும் தாராளமாக உங்களுக்கு இது ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு ரீட்டைல் ஷாப்பில் போயிருந்தாங்க தாராளமாக உங்களுக்கு 650 to 700 இருக்கும்.
ம். 295 தான் நம்ம.
வரும் 295. 4 கலர் சார்ட் இதுலேயுமே வரும்.
ஓகே. கலர்ஸை பாருங்க. ஓகே.
இந்த கோல்டன் கலர் வித் கிரீனு, அப்புறம் அதே மாதிரி ராமர் ப்ளூ, அப்புறம் அதே மாதிரி ரோஸ், அதே மாதிரி ப்ளூ, மொத்தம் 4 கலர்ஸ் ஒவ்வொரு செட்லேயுமே.
எல்லாமே டபுள் கலரு. ஓகே. சூப்பராக இருக்கேங்க.
இந்த அடுத்த டிசைன் பாருங்க, அதுக்கு மேலே சூப்பர் சில்வர் ஒர்க். ஹோல் டாப்லேயே சில்வர் ஒர்க் இருக்கு. Full and full pure rayon ஃபேப்ரிக்லேயே full and full silver work. இந்த கைக்கும் அதே மாதிரி சில்வர் ஒர்க்கு, கீழே பார்டரும் அதே மாதிரி இருக்கு. 4 4 கலர் சார்ட் இந்த டாப்ஸ்லேயுமே செம்மையான கலர்ஸ் இருக்கு.
எல்லாமே 295 ரூபா தான்.
ஆமா, வரும் ஒரே ரேட்டு தான்.
Okay.
Ramar blue, purple colour, red, அப்புறம் தக்காளி பிங்க், மொத்தம் 4 கலர் சார்ட் ஒரு டிசைனுக்கு. இந்த அடுத்த டிசைன் பாருங்க, அதுவும் ரியான், பியூர் ரியான்லேயே ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். துணியே பாருங்க, நல்லா சாஃப்ட் மெட்டீரியல், ஹெவி மெட்டீரியல். அப்புறம் அம்ரெல்லாவோட கேரு, ஹைட் எல்லாமே பாருங்க, ஃபுல் ஹைட்டு. இங்கே பாருங்க, இங்கே சீக்வன்ஸும் இருக்கு, அதுக்கு அடுத்து எம்ப்ராய்டரியும் இருக்கு, ஸ்டோனும் இருக்கு, அதே மாதிரி ஸ்லீவுக்கும் இருக்கு உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்.
செம்மையா இருக்குங்க.
இதுவுமே அதே ரேட்டு,
பார்டரும் பாருங்க, அதுலேயும் பார்டர்லேயும் இருக்கு.
ஃபுல் பார்டர். அந்த பார்டர் மாதிரியே உங்களுக்கு கைக்கும் வந்துடும், ஸ்லீவுக்கும் அதே மாதிரி பார்டர்.
295.
இதுலேயுமே 4 கலர் சார்ட் தான் உங்களுக்கு. நேவி ப்ளூ இருக்கு, ராமர் ப்ளூ இருக்கு, பிங்க் இருக்கு, அப்புறம் மயில். இந்த ஹைட் உங்களுக்கு 7 அடிக்கு ஹைட்டுக்கே பார்த்துக்கோங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஹைட்டாக வருது.
ம்.
இப்போ tops வந்து எதுவுமே உங்களுக்கு சின்னது கிடையாது. எந்த பாருங்க, எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கவுன் மாதிரியே ஆயிரும்.
ம்.
இது எல்லாமே ஒரே ரேட் தான் உங்களுக்கு வரும், 295 ரேட் தான்.
சூப்பராக இருக்கு. 295 தான்.
இது கிரீன் கலர்ஸ்லேயே உங்களுக்கு yellow colour combination colour multi colour tops.
சூப்பராக இருக்கு.
இதுலேயே 4 கலர் சார்ட் இருக்கு. Rose with orange, yellow with golden, green with இது, அப்புறம் இந்த லைட் பச்சை கலர், அந்த மாதிரி மொத்தம் ஒவ்வொரு டாப்ஸ்லயுமே 4 4 கலர்.
ம்.
இதுல உங்களுக்கு 6 பீஸ் 8 பீஸ்லாம் கிடையாது, எது எடுத்தாலும் 4 பீஸ் தான் வரும், 295.
ஓகே. ம். 4 பீஸ். ஓ, சூப்பருங்க.
இது உங்களுக்கு pure silk material, pure silk cotton material, நல்லா சாஃப்டான ஃபேப்ரிக்.
silk. ம்.
இப்போ வந்து மாடல் உங்களுக்கு இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நெக்குக்கு நெக்லஸ் மாடலு, கைக்கு ஃபுல் ஒர்க்கு, அதே மாதிரி பார்டரும் இருக்கு. அப்போ இடுப்புக்கு உங்களுக்கு தனியாக ஒரு ஸ்பெஷல் பார்டர் பெல்ட் வந்துடும். நம்ம சைடு லைட்டாக சைடில் பிடிக்கும் இல்லையா, நம்மளுக்கு கொஞ்சம் ஃபிட்டிங்காக அப்படி பண்ணணும். இது நீங்கள் ரோப் கட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபிட்டிங்க்கு நின்றுடும்.
ஃபிட்டிங் ஆயிரும்.
ஆமாம், இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு navy blue colour, purple colour, தக்காளி பிங்க் ஒன்று, அப்புறம் இந்த மயில் கழுத்து ப்ளூ கலர் ஒன்று இருக்குது.
ஓகே. ம்.
அதே இதில் உங்களுக்கு ஒவ்வொரு சார்ட் வந்து லைட் கலர் சார்ட்டும் இருக்குது.
ஓகே.
இது டார்க் சார்ட் இருக்குது, இன்னொரு வந்து இங்கிலீஷ் கலர் சார்ட் இருக்குது. ரெண்டு சார்ட் இதில் வரும். இந்த இருக்கு இதோட இங்கிலீஷ் கலர் சார்ட். இதுலேயுமே 4 கலர் சார்ட் உங்களுக்கு. Light ice cream green, grey colour, செங்கக்கல் கலரு, அப்புறம் ஒரு பர்பிள் சைடில் ஒரு கலர்.
சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே.
அடுத்து இந்த டிசைன் பாருங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நெக்குக்கு நீட்டாக ஒரு தனியாக ஒரு கட்டிங், நெக்குக்கு வந்து தனி ஒரு ஒர்க்கு. அதுக்கு அடுத்து அதே மாதிரி இது நைரா கட்டிங் tops.
ம்.
கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து தனியாக ஒரு பார்டர் வேறு கொடுத்துருக்காங்க.
அழகா கட்டிங்
ரொம்ப சூப்பரான டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். இது கவுன் டைப்பும் இருக்கும், ஆனால் சைடில் ஓப்பன் இருக்கும் உங்களுக்கு.
ஓப்பன் இருக்கு. நைரா கட்டி.
இதுலேயுமே 4 கலர் சார்ட் வருது.
கலர்ஸ்
பிளாக் ஒன்று, ஐஸ்கிரீம் க்ரீன் ஒன்று, லைட் கனகாமர கலர் ஒன்று, மெரூன் கலர் ஒன்று.
மெரூன். ஓகே.
அடுத்து ஒன்று ஒன்று பாருங்க. இது உங்களுக்கு ஸ்ட்ரேட் கோடுல சூப்பர்பான டிசைன்ஸு. இதுவுமே உங்களுக்கு நைரா கட்டிங் தான்.
சூப்பராக இருக்கேங்க இதுவுமே. ம்.
இதெல்லாம் ஒரு ஷோரூமில் நீங்கள் ஒரு செட்டோட எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி இருக்காது. இங்கே உங்களுக்கு tops ஒரு பேண்ட்டு மட்டும் தனியாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது tops மட்டும் உங்களுக்கு வரும் 295.
95 ரூபா.
அருமையான tops, துணியும் சூப்பராக இருக்கும். ஃபுல் நெக்கில் ஒர்க்கு, அதே மாதிரி கைக்கும் ஒர்க் இருக்குது, கீழேயும் இருக்குது.
ம்.
வரும் 295. அதுலேயுமே 4 கலர் சார்ட் இருக்குது. இது க்ரீன் கலரு, அடுத்து வந்து ப்ரௌன் ஒன்று, பிஸ்தா க்ரீன் ஒன்று, டார்க் Green ஒன்று, மொத்தம் 4 கலர் சார்ட்.
டார்க் green. ஓகே.
இதில் இது ஒரு சார்ட் இருக்குது.
ம்.
அது போக இதில் பார்த்தீங்கன்னா லைட் கலர் சார்ட்லேயுமே இன்னொரு சார்ட் இருக்குது. இதில் பிரிண்டிங் வந்து நிறைய அந்த மாறிட்டே இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா வேற லைட் சார்ட்டில் ஒரு கலர் சார்ட் மேட்சிங். இந்த ஒயிட்லேயுமே 4 கலர் மேட்சிங் காம்பினேஷன் தனித்தனியாக மாறும்.
ஓகே.
அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில், பியூர் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஃபுல் லென்த்தோட top, Alia cutting with Naira cutting.
Wow, செமையாக இருக்கேங்க.
Neck வந்து ஆலியா கட்டிங்கு, அதுலேயே கீழே நைரா கட்டிங்கு, கீழே வரை லைனிங் வருது உங்களுக்கு.
ம்.
பாருங்க, நானே காட்டுறேன். லைனிங்கோட இருக்கே, லாஸ்ட் வரை லைனிங் இருக்கு உங்களுக்கு, விடாம Full and full lining.
okay.
4 colour chart இந்த டாப்ஸ்லையுமே வரும். மைக்கல்த் ப்ளூ ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று, பர்பிள் கலர் ஒன்று, அப்புறம் மெரூன் கலர் ஒன்று. மொத்தம் 4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்லேயுமே வரும்.
4 கலர்ஸ். ஓகே.
சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்எல்லும் இருக்கே, XXL இருக்கே, 3XL இருக்கே, 3 சைஸஸுமே இருக்கு இதில்.
ம்.
அடுத்து இந்த டிசைன் பாருங்க, உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஜிட்டல் பிரிண்ட்லேயே ஒரு tops ரொம்ப சூப்பராக இருக்கும். இம்போர்ட்டன்ட் மெட்டீரியல்லே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே வர ஒரு பட்டனோட ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைன்ஸ். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு ஒரு கயர் வந்துடும். இந்த உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் பெல்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நம்ம சைஸ்க்கு பொறுத்து நம்ம லைட்டாக ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம்.
இதுலேயுமே 4 கலர் சார்ட் வரும்.
சூப்பராக இருக்கு.
டார்க் சார்ட் தான் இதில்.
ஓகே.
உங்களுக்கு orange colour with green chart, rose colour with blue colour, தக்காளி பிங்க் வித் கிரீன், அப்புறம் இது வந்து கோல்டன் வித் ப்ளூ.
ம். ப்ளூ எல்லாமே சூப்பர் கலர்ஸாக இருக்கு.
அந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்ஸ்க்கு 4 Colour chart. ஆமா,
ஓகே. 295 தாங்க.
வரும் 295 ரூபா. இப்போ காட்டுறது எல்லா டிசைனுமே உங்களுக்கு அதே தான்.
ஆமாம்.
500 ரூபா ரேட் வரை ஹோல்சேல் ரேட்ல எல்லா டாப்ஸுமே இப்போ ஒரே ரேட் தான். வேற இதுக்கு மேல ரேட்டே கிடையாது. எது எடுத்தாலும் 295 தான் இந்த பக்கம். இதுவுமே உங்களுக்கு பியூர் சாட்டின்லேயே வந்து காட்டன் துணி, சாட்டின் காட்டன் ரொம்ப சூப்பர்பான மெட்டீரியல், நெக்லஸ் டிசைனோட.
ஓ.
அப்புறம் இடுப்புக்கு வந்து தனி பெல்ட் டிசைன் ஒன்று. இது tops வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா XL.
ம்.
நம்ம ஏற்கனவே ஒரு tops காமிச்சிருக்கோம், அது XXL இருந்துச்சு, இது எக்ஸ்எல்லையுமே இருக்கே உங்களுக்கு.
ஓகே. ம்.
இன்னொன்று வந்து ரொம்ப ஃபேன்சியான tops, உங்களுக்கு கொஞ்சம் வெஸ்டர்ன் ஸ்டைலிஷ் tops இருக்கும். அதில் இடுப்பில் வந்து எலாஸ்டிக்கும் வரும். இப்போ காட்டுற அந்த tops பாருங்க, ரொம்ப ஃபேன்சி சூப்பராக இருக்கும். கெவுன் மாடல், ஃபுல் கெவுன் பாருங்க. இப்போ கிரஸ் மெட்டீரியல் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் கிரஸ் இருக்கு, ஃபுல் வித் லைனிங்கோட.
ஓகே.
இடுப்புக்கு வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் ஒன்று வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஆமா வெஸ்டர்ன் ஸ்டைலிஷ் நமக்கு வந்து சைஸ்க்கு பொறுத்து இருந்துக்கிறோம்.
செம வெஸ்டர்ன் டைப்பாக இருக்கே. ம்.
இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்லும் இருக்கு, XXLுமே இருக்கு, ரெண்டு சைஸுமே இருக்கு.
ம். ஓகே.
4 4 கலர் சார்ட்டோட இந்த tops வரும். நல்லா ஹெவி ஜோர்ஜெட்லேயே வித் லைனிங்கோட உங்களுக்கு ஃபுல் லைனிங் வரும், க்ரஸ் மெட்டீரியல்.
ஃபுல்லாக லைனிங்கோட, அதுவும் இந்த ரேட்டுக்கு tops கிடைக்குன்னா அதிசயம் தான்.
ஆமா, கண்டிப்பா இந்த ரேட்ல கிடைக்காது உங்களுக்கு.
ஓகே.
இதுவும் ஜோர்ஜெட் ஃபேப்ரிக் உங்களுக்கு ஃபுல் லென்த்தோட.
ஓகே.
அடுத்து இப்போ பார்க்குற டாப் வந்து உங்களுக்கு பியூர் ரியான் ஃபேப்ரிக், சாஃப்டான துணி, நல்லா ஹெவி ரியான்லேயே.
ம்.
நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப செம்மையான ஒரு டிசைன்ஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கீழே பார்டரும் இருக்கு.
சூப்பராக இருக்கு பாருங்க, நீட்டாக.
எல்லாமே உங்களுக்கு நல்ல கெவுன் tops தாங்க.
ஓகே.
ஸ்லீவுக்கும் அதே மாதிரி ஒர்க் இருக்கும். அந்த எல்லா டாப்ஸ்லையுமே 4 4 கலர் சார்ட் வரும். இப்போ காமிச்ச டாப்ஸ்லையுமே இந்த மாதிரி 4 கலர்ஸ் வரும். மஸ்டர்ட் ஒன்று, ஸ்கை ப்ளூ கலர் ஒன்று, இந்த தக்காளி பிங்க் குங்கும பிங்க் மாதிரி இது ஒரு கலரு, அப்புறம் உங்களுக்கு மைக்கல் ப்ளூ ஒரு கலர்.
ம்.
மொத்தம் 4 கலர் சார்ட்.
ஓகே.
இதுல கலர் சப்போஸ் ஏதாவது தெரியாம நான் மாத்தி சொல்லிட்டேன்னா என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா சுத்த தமிழ் எனக்கும் வராது.
சூப்பர். <laughs> இதுக்கு மேல எப்படிங்க தமிழ் பேச முடியும்? <laughs> கரெக்டாக தான் தமிழ் பேசுறீங்க.
ஏதோ ஒன்று உங்களை பார்த்து தான் கத்துக்கிருக்கோம்.
<laughs>
இப்போ இது பாக்குறீங்கன்னா குங்கும பிங்க் கலர் உங்களுக்கு பிங்க் கலர்ல நீட்டா உங்களுக்கு thread work full and full உங்களுக்கு அதே மாதிரி செல்ஃப் எம்ப்ராய்டரி, கீழேயும் அதே மாதிரி செல்ஃப் எம்ப்ராய்டரியில பார்டர் இருக்கு. நல்லா நீளமான அம்ரெல்லா கட்டிங் tops தான்.
ஓகே.
ஸ்லீவுக்கும் அதே மாதிரி ஒர்க் வந்துடும். 4 கலர் சார்ட் இந்த டாப்ஸ்லயுமே வரும். ரோஸ் கலரு, அப்புறம் நேவி ப்ளூ கலரு, கரம் பச்சை கலரு, அப்புறம் இது வந்து லெமன் பச்சை கலர் உங்களுக்கு.
ஓகே.
இந்த கலரும் இப்போ ஸ்டைலா நல்லா ஓடிட்டு இருக்கு உங்களுக்கு.
லெமன் அண்ட் கிளி பச்சை கலந்த மாதிரி.
ஆமா,
ம். ஸோ இவரோட தமிழ் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல சூப்பரான பேச முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்க்குற tops வந்து உங்களுக்கு tie dye type model, pure rayon ஃபேப்ரிக்லேயே full gown model இது. இதுவுமே வரும் 295 ரூபா தான். சில பேர் வந்து ஒர்க் வேணாம், கொஞ்சம் சிம்பிளா நீட்டான ஒரு டிசைன்ஸ் வேணும்னா இந்த மாதிரி டிசைனும் நீங்க ட்ரை பண்ணிக்கலாம்.
ஓகே.
துணி நல்லா ஹெவி சாஃப்ட்டும் நல்லா ஃபுல் கெவுன் மாடலு. இதுலேயுமே உங்களுக்கு 4 கலர் சார்ட் வரும். சிபூரி டிசைன்ஸ் இந்த டிசைன்ஸ்க்கு பேரு. இதுல பாத்தீங்கன்னா ரோஸ் கலர்ல மல்டி கலர் இருக்கும், நேவி ப்ளூ கலர்ல கிரீன் கலர் காம்பினேஷன் இருக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து சாண்டில் வித் உங்களுக்கு கரம் ப்ளூ கலர் மாதிரி இருக்கும் ஒன்று.
ஓகே.
மொத்தம் 4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்லயுமே வரும்.
அடுத்து இன்னொரு வந்து இது டிஃப்ரெண்டான கலர் சார்ட் வந்து கலர்ஸ் வந்து இதில் எல்லாமே பிளாக் கலர்ஸ் தான் வரும். இந்த உள்ளே இருக்கிற பிரிண்ட் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஒன்று கருப்பு கலர்லேயே காம்பினேஷன்லேயே 4 கலர்ஸ் 4 வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிளாக் டிசைன்ஸ் தான் இது. நெக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல். ஏன்னா சில பேர் வந்து கருப்பு கலரே விரும்பான்னு நல்லா விரும்புவாங்க நிறைய பேர். ஏன் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரே மாதிரி போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி tops வந்துடும். இதுலேயே 4 பீஸ் வரும். இதுவுமே வரும் 295 தான் ஃபுல் ஒர்க்கோடு. இப்போ பார்க்குற டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிசம்பர் க்ரீன்லேயே உங்களுக்கு லெமன் பச்சை கலரோட உங்களுக்கு நெக் ஒர்க் இருக்குது. அதே கலர்ஸில் கீழே ஒரு பார்டரும் வந்துடும். அதே மாதிரி ஸ்லீவுக்கும் உங்களுக்கு பார்டர் வந்துடும். அப்புறம் உல்டா காம்பினேஷன் நீங்கள் தாராளமாக இந்த கலர் மேட்சிங்க்கு லெகின்ஸும் போட்டுக்கலாம். இல்லை இது கிடைக்கலன்னா நீங்கள் தாராளமாக ஒயிட் கலரும் மேட்ச் பண்ணிக்கலாம். ரெண்டு கலர் காம்பினேஷனோட இது. இதுலேயுமே 4 கலர் சார்ட் வந்துடும் உங்களுக்கு. லைட் பச்சை கலரு, ஆலிவ் கிரீன் மாதிரி சொல்லுவாங்க. ஆலிவ் கிரீன் வித் கனகாமர கலரு, மஸ்டர்ட் வித் கிரீன் கலரு, கனகாமர கலர் வித் அதே மாதிரி கிரீன், அப்புறம் இது வந்து கிரீன் வித் மஸ்டர்ட். உங்களுக்கு 4 கலர் காம்பினேஷன் இதில் வருது. அடுத்து இன்னொரு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் பிரிண்டோட உங்களுக்கு வந்து செல்ஃப் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வருது. நெக்கில் பார்த்தீங்கன்னா full and full sequence work வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்துடும். tops பார்த்தீங்கன்னா full and full umbrella cutting, கீழே பார்டர்லேயுமே எம்ப்ராய்டரி வந்துடும் உங்களுக்கு. இது எல்லா டாப்ஸுமே உங்களுக்கு கீழே பார்டரோடே வருது. அதனால நல்லா இதோட லுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஹை லுக்காக வரும். பார்ட்டி வேர் கலெக்ஷன் தான்.
ஓகே.
இப்போ நீங்கள் காமிக்கிறது எல்லா டிசைன்ஸுமே உங்களுக்கு வரும் 295 தான். வேற எந்த ரேட்டுமே கிடையாது. நீங்களாம் 350 450 ஐயோ ரேட் உங்களுக்கு ஒர்க் ஹெவியாக தெரிஞ்சால் கூட ரேட் இருக்கும்னா எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு ஆடிக்கு ஸ்பெஷலான நம்ம ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். அதனால எது பார்த்தாலும் எல்லாமே 295 தான். இந்த ரேட்ல ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த பக்கம் இல்ல இந்த பக்கம் வரும்.
இங்க இருந்து அங்க வரைக்கும் இருக்கு. அண்ட் இங்க இருந்து ஃபுல்லா இங்க வரைக்கும் இருக்கு.
ஆமா, ஃபுல்லாவே மேலே போர்டுவும் உங்களுக்கு எழுதி எழுதி போட்டிருக்கோம். 295 நல்லா அழகா போட்டிருக்கோம்.
ஓகே.
சைஸஸும் இருக்கு, XL to 5XL வரை இருக்கு. ஏன்னா உங்களுக்கு எல்லா சைஸுமே இந்த ரேட்டுக்கு உள்ள யாருனாலும் கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம ஒரு ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு MM கலெக்ஷன் ட்ரெண்டும் அந்த மாதிரி தான். எஸ்பெஷலான ஒரு இருக்கணும். எல்லா கடையில கொடுக்குற மாதிரி நம்ம கொடுக்க கூடாது. நம்ம கடையில
ஹோல்சேல்லே நாங்க ஆடி ஆஃபர் தரோம்னு கொடுக்குறீங்க.
ஆமா ஹோல்சேலுக்கு இது ஆடி ஆஃபர் உங்களுக்கு, உங்களுக்காண்டி தான்.
ம். ஓகே.
அதனால இந்த கலெக்ஷன் பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் வேகமா வந்து எடுத்தாதான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன் கிடைக்கும். ஏன்னா நம்மகிட்ட ஸ்டாக் எப்பவுமே லிமிட்டடா தான் இருக்கும். நீங்க ஒரு 2 வாரம் கழிச்சு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பீஸ் எல்லாம் முடிஞ்சிரும். அடுத்த டிசைன் தான் வரும். அதனால எந்த வரி இருக்கு அந்த வரி நம்ம கொடுத்துருவோம் கண்டிப்பா. அதனால வேகமா பாருங்க, வேகமா வாங்க.
ஓகே.
சப்போஸ் வர முடியலன்னா வீடியோ காலிங்கே வாங்க. கண்டிப்பா வீடியோ காலிங்ல ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே.
இப்போ பாக்குற tops வந்து நேவி ப்ளூ கலர்லேயே உங்களுக்கு ஒயிட் த்ரெட்லேயே அருமையான ஒரு காம்பினேஷனோட ஒரு ஒர்க் இருக்கு. அதே மாதிரி பார்டரும் வந்துடும் உங்களுக்கு. ஸ்லீவுக்கும் இருக்கு, கீழேயும் பார்டர் இருக்கு. எல்லாத்தையுமே கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த என்ன கலர் பிரிண்ட் இருக்கு அதே மாதிரி மேட்சிங் த்ரெட்லேயே உங்களுக்கு ஒர்க் இருக்கு.
ஓகே.
இந்த டாப்ஸ்லேயுமே உங்களுக்கு 4 கலர் சார்ட் இருக்கு. நேவி ப்ளூ ஒன்று, ரோஸ் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று, அந்த மாதிரி.
பூரா நல்லா அழகான கலர்ஸாக இருக்கு.
அப்புறம் ப்ரௌன் கலர் ஒன்று.
ப்ரௌன்.
மொத்தம் 4 கலர்ஸ் இந்த டிசைன்ஸ்லையுமே இருக்கு.
ஓகே.
இப்போ காட்டுற டாப் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான tops, கொஞ்சம் கோட் மாடல் ஸ்டைலில் ஒரு டாப்பு. இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உள்ளே வந்து full and full Ramar green blue colour, அதில் நெக்கில் நீட்டான ஒரு ஒர்க்கு, அப்புறம் மேலே வந்து ஒரு கோட் தனியாக ஸ்பெஷலாக உங்களுக்கு ஒயிட் கலரில் மேட்சிங் கொடுத்துருக்காங்க.
White coat.
ஹாஃப் கோட் மாதிரி இருக்கும், அதே கலர் ஸ்லீவ் இருக்கும்.
ம். ஓகே.
இந்த டாப்ஸ்லேயுமே ஆமாம் அட்டாச் தான் இது.
அட்டாச்சு கோட்டா? ஓகே. ம்.
பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் தான். இந்த டாப்ஸில் வந்து 3 கலர்ஸ் மட்டும் தான்.
ம். எந்த கலர் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம்.
அதனால சொல்கிறேன் உங்களுக்கு எல்லா டிசைனுமே இருக்கு. எம்ப்ராய்டரி வச்சும் இருக்கு, சில்க் துணியும் இருக்கு, டிஜிட்டல் பிரிண்ட்டும் இருக்கு, செமி ஒர்க்கும் இருக்கு, ஃபுல் ஒர்க்கும் இருக்கு, ஜார்ஜெட்டும் இருக்கு.
ரேயானும் இருக்கு, ஜார்ஜெட்டும் இருக்கு, ஃபுல் ஒர்க்கு, மேக்ஸியும் இருக்கு.
ஆமா, எல்லா மெட்டீரியல்னா இந்த டாப்ஸ்லயே நிறைய பேர் வந்து உங்களுக்கு சின்ன குழந்தையா வச்சிருப்பாங்க.
ம்.
அப்ப சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி tops தேவைப்படாது, அவங்க வந்து கொஞ்சம் மதர் ஃபீடிங் tops கேட்பாங்கன்னா அதுவுமே இருக்கு. இப்போ காட்டுற டாப் வந்து ஃபீடிங் டாப்.
ஓகே. ஓ! சூப்பர். ம்.
இதுக்கு வந்து உங்களுக்கு சைட்ல பாருங்கன்னா ஹிடன் ஜிப் இருக்கு, ரெண்டு பக்கமே ரெண்டு ஜிப்பு வந்துடும்.
ம். ம்.
இதுலயுமே எம்ப்ராய்டரி ஒர்க்கும் நிறைய இருக்கு. இப்போ பார்த்தது வந்து உங்களுக்கு சிம்பிளா நீட்டா பிளைன் இருக்கு. இதுலயுமே 4 கலர் சார்ட். அடுத்து இதுல பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கும் நிறையவே இருக்கு. இது எல்லாமே இதுவுமே 295 தான்.
ஓகே. ம்.
இது பாருங்க, இந்த எல்லா டாப்ஸுமே உங்களுக்கு இதே ரேட் தான்.
ம்.
இதுல பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கோட நிறைய tops இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஃபீடிங் tops தான். நாங்கள் சாம்பிள் எடுக்கல. இப்போ பாத்தீங்கன்னா மொதல் பாத்தீங்களா அதே மாதிரி tops தான். இதுல உங்களுக்கு ஃபீடிங் டாப்ஸுமே அவைலபிளா இருக்கு.
ஓ!
295 இதே ரேட்ல தான். இங்க ஜிப்பு வந்துடும். ரெண்டு சைட்லயுமே ரெண்டு ஜிப் இருக்கும்.
ஓகே.
ஃப்ரண்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு, கீழே வரையும் உங்களுக்கு நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நீளமான நல்லா அகலமான tops. இதுலயுமே சைஸ் பாத்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL வரையுமே ஃபீடிங் tops இருக்கு.
ஓகே.
பெரிய சைஸுக்குமே ஃபீடிங் tops இருக்கு, XL, XXLமே இருக்கு.
ம்.
அப்போ உங்களுக்கு இது ரேட்ல வந்து ஃபீடிங் டாப்ஸுமே அவைலபிளா இருக்கு. அதனால யாருமே நீங்க மனசுல சங்கடப்படவே வேணாம். உங்களுக்கு எல்லாருக்குமே எந்த மாதிரி வெரைட்டி வேணும் எல்லா வெரைட்டியுமே இருக்கு.
ஓகே. எல்லாமே வச்சிருக்கீங்க.
இதுவுமே ஃபீடிங் tops தான்.
வாவ்!
இங்க பார்த்து தூரத்துல பாத்தீங்கன்னா தெரியவே தெரியாது. அந்த மாதிரி உங்களுக்கு நீட்டான ஸ்டிச்சிங் பண்ணிருக்காங்க.
பக்கத்துல பார்த்தாலே தெரியலையேங்க.
ஆமா, இந்த இருக்கு இங்கிட்டு இருக்கும் உங்களுக்கு ஒர்க்குக்கு ஒரு கிட்டக்கு வாங்கும், இந்த பக்கம் இருக்கும், அதே மாதிரி இங்கேயும் இருக்கும்.
ம். சூப்பரா இருக்கு. ம்.
நடுவுல நீட்டா ஒரு ஒர்க் இருக்கு, கீழே ஃபுல்லா நீளமான எம்ப்ராய்டரி அம்ரல்லா கட்டிங் tops. இப்போ காமிச்ச சைஸ் வந்து 4XL.
Okay. Feeding tops அதுவும் ஹோல்சேல்ல ஆஃபர்ல குடுக்குறாங்கன்னா வேற லெவல் தான்.
ஆமா, ஃபீடிங் டாப்ஸும் ஹோல்சேல்ல இருக்கும்.
ம்.
இப்போ ஏற்கனவே தரஞ்ச விஷயம் தான். நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 60 ரூபாலேருந்து tops இருக்கு. 60, 70, 80, 90, 100 அந்த ரேஞ்ச்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் உங்களுக்கு ஆடிக்கு என்ன ஸ்பெஷலாக கொடுக்குற போகிறோம் அந்த ரேட் தான். அதனால தான் இன்னைக்கு முக்கியமான காமிச்சிட்டு இருக்கோம்.
ஓகே.
மற்றபடி நம்ம கடையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இங்கே 60 ரூபாலேருந்து tops starting இருக்கு.
ம்.
இது ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷனு, ஃபுல் அண்ட் ஃபுல் நெக்குக்கு ஒர்க்கோடு. இதுவுமே ஒரு 295 தான். இப்போ நம்ம கொஞ்சம் 3XL, 4XL, 5XL கொஞ்சம் கண்ணு கொடுத்துருவோம். அது பார்த்தா தான் நம்மளுக்கு ஆமா இருக்கா இல்லையான்னு காமிச்சிருக்கா.
ம்.
இந்த கட்டு பார்த்தீங்கன்னா 5XL size.
Okay.
இந்த பாருங்க, நல்ல நீளமாக ஃபுல் லென்த்தோட tops வந்துடும். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா full and full grand work.
ம். Okay.
இதுவுமே வரும் 295, 295.
ஓகே.
இந்த டாப்ஸில் பார்த்தீங்கன்னா 4 colour chart, maroon, grey, mustard, அப்புறம் உங்களுக்கு பிஸ்தா கிரீன், ஆலிவ் கிரீன் சொல்லலாம்.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி இன்னொன்று வந்து ஒயிட் த்ரெட் அருமையான ஒரு ஒர்க்கு. அந்த டாப் வந்து பாருங்க. இது 5XL pure காட்டன்ல சூப்பர்பான ஒர்க்கு.
ஓ!
இந்த பாருங்க, இந்த டாப்ஸோட லுக்கே ரொம்ப சூப்பர்பாக வருது.
ம். ம்.
பிங்க் வித் ஒயிட் கலர்ல மேட்சிங் ஒரு பிரிண்ட், அதுலேயுமே tone to tone matching embroidery வேறு கொடுத்துட்டாங்க உங்களுக்கு.
ரொம்ப நீட்டா இருக்கு. பார்க்கறதுக்கே ராயலா இருக்கு.
நீட்டான எம்ப்ராய்டரி ரொம்ப நீட்டாக தெரியுது தூரத்துல பார்த்தாமே உங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி இதுல கலர் சார்ட்டும் ஒரு லுக்கான கலர், ராமர் பச்சை ஒன்று, கோல்டன் கலர் ஒன்று, ரெட்டு ஒன்று, பிங்க் ஒன்று.
ஓகே. ம். Okay, super.
ஒரு கட்டுக்கே 4 கலர் சார்ட்டு. இது 5XL.
5XL டாப்ஸே 295 தான்.
ஆமாம், வரும் 295 தான்.
அடேங்கப்பா!
நல்லா ஹெவி துணி. அப்புறம் லென்த்தும் இருக்குல்ல உங்களுக்கு பாருங்க, நீளம் எவ்வளோ இருக்கு பார்த்துக்கோங்க.
5XL 295. ம்.
அவங்களுக்கும் எவ்வளோ இருக்குன்னா எனக்கு வச்சு பார்க்குறேன் அப்படி கெவுன் மாதிரி இருக்கு.
ஆமா.
ஃபுல் நீளமான tops வரும் 295 ஒரே ரேட்டு.
295 ரூபா.
இப்போ பார்த்த டாப்ஸில் வந்து அந்த 4 கலர் சார்ட் இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர் சார்ட்டில் ஒரு கலர்ஸு, மஸ்டர்ட் கலர் ஒன்று, யானை கலர் ஒன்று, உங்களுக்கு பிஸ்தா கிரீன் ஒன்று, 4 கலர்ஸ் இதில் வரும். அடுத்து பார்க்குற டிசைன்ஸில் வந்து நல்லா கரம் பச்சையிலே உங்களுக்கு சூப்பர்பான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல் லென்த்தோட tops.
எல்லாமே ப்ளஸ் சைஸ் tops.
ஆமாம், இது எல்லாமே பெரிய சைஸ் உங்களுக்கு 3XL, 4XL, 5XL.
ம்.
ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த சைஸ்க்கே மெயின் ப்ராப்ளம் இருக்கும்.
ஆமா.
ஒன்று லென்த் கிடைக்காது, இல்லைன்னா சைஸ் கிடைக்காது, இல்லைன்னா அகலம் கிடைக்காது, எல்லாமே கிடைச்சிச்சுன்னா கடைசி பார்த்தீங்கன்னா டிசைன் கிடைக்காது.
நீங்க எல்லாத்தையுமே குடுத்து காசையும் கம்மியா குடுக்குறீங்க.
ஆமாம், காசும் கம்மி, எல்லாமே இருக்கு, ஒர்க்கும் இருக்கு, லென்த்தும் இருக்கு, துணியும் ஹெவியா இருக்கு, ரேட்டும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கு.
ஓகே.
வரும் 295 ரூபா.
ம்.
உங்களுக்கு ஒரு சிங்கிள் செட் வேணும்னா சிங்கிள் செட்டுமே தாராளமாக எடுத்துக்கலாம். 4 பீஸ் ஒரு கட்டுக்கே வரும்.
ஆன்லைன்லயே சிங்கிள் செட் ஆர்டர் போட்டுக்கலாமா?
ஆமா, தாராளமா ஆன்லைன்லயுமே எப்படின்னா வீடியோ காலிங் தான் பண்ணுவோம். போட்டோஸ் கண்டிப்பா அனுப்ப மாட்டோம்.
ஓகே. ம்.
எதுனாலும் நீங்க நேரா லைவா பாத்துட்டு தான் கொடுப்போம். ஏன்னா நாங்க ஏமாத்துற வேலையே கிடையாது. சில பேர் கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க இதெல்லாம் போய் சும்மா தான் காட்டுறாங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம்.
நீங்களும் யார் யாருக்கு அந்த பொய் தெரியுது அவங்க நேரா MM கலெக்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையா தெரிஞ்சிடும்.
ஓகே.
அதனால யாருமே அந்த மாதிரி தப்பான கமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க, முதலே சொல்றேன்.
ஆ. ஓகே.
ஏன்னா நாங்க சொல்றது எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே உண்மையா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஏன்னா இப்போ நீங்களும் வீடியோ எடுக்கிறீங்க பாக்குறீங்கல்ல, இப்போ நம்ம வந்து வீடியோ வேற கடையில போய் எடுக்கிறது கிடையாது.
ஆமா.
இது நம்ம கடை தான், நம்ம கோடான் தான். இங்கேயே அந்த மாதிரி செக்ஷன் ஒரு 4 செக்ஷன் வச்சிருக்கோம்.
<laughs> ம்.
அதனால உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து நீங்க ஒரு மாசம் கழிச்சு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்மகிட்ட இருக்காது. அதனால எதுவும் தப்பு கிடையாது, பொய்யும் கிடையாது, உண்மையதான். யார் முன்னாடி வர்றாங்க அவங்க கைக்கு தான் இந்த டிசைன் கிடைக்கும்.
ஓகே.
அடுத்து வந்து உங்களுக்கு அடுத்த வேற வெரைட்டி வந்துடும், டிசைன் மாறிடும், ஐட்டம் இருக்கும், அவ்வளவுதான்.
வேற டிசைன் கிடைக்கும். ஓகே.
இப்போ இதுவுமே உங்களுக்கு வரும் 295 ரேட் தான்.
ஓகே.
5XL size இதுவுமே full and full grand work, 4 colour chart இதுல navy blue, purple colour, maroon, green.
ம். ம். Okay.
இதாங்க அடுத்த டிசைன் பாருங்க. கனகாமர கலர்லேயே அருமையான உங்களுக்கு செல்ஃப் எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க், நீட்டான ஒரு ஒர்க்கு, ரொம்ப அருமையா இருக்கும், நல்லா கிராண்டா இருக்கும்.
ம்.
Full and full umbrella cutting, ஸ்லீவுக்கும் நீட்டான ஒர்க்கு, கலர் சார்ட் ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுல கனகாமர கலர் ஒன்று, யானை கலர் ஒன்று, ராமர் கிரீன் ஒன்று, அப்புறம் இது கோல்டன் கலர் மஸ்டர்ட் வெந்தயா சொல்லலாம்.
ஓகே. ம்.
4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்ல இருக்கு. அப்புறம் இன்னொரு பாத்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்டான கலர்ஸ் உங்களுக்கு. இப்போ வந்து இதோட ட்ரெண்ட் இருக்கு இந்த கலரோட.
வாவ்!
இந்த கலருக்கு பேர் என்ன சொல்லலாம் எனக்கும் தெரியல.
இது வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல கிரீன் ஷேட்லயே வந்துட்டு ஒரு ப்ரவுன் ஷேட்.
ஒரு இங்கிலீஷ் கலர் சார்ட் தான் இது. இப்போ இந்த கலர்ஸ்லயுமே உங்களுக்கு 4 கலர் சார்ட் இதுலயுமே வரும் உங்களுக்கு.
சாணி கலர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ இந்த காம்பினேஷன் பிரிண்டிங் வந்து மாறும்.
ஓகே.
இப்போ இதுல பாத்தீங்கன்னா கிரீன் வித் எல்லோ, அடுத்ததுல பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ வித் கிரீன், அதே மாதிரி அடுத்துல பாத்தீங்கன்னா எல்லோ வித் கனகாமர கலரு, அப்புறமேட்டு நேவி ப்ளூ வித் பிங்க்.
ஓகே.
அந்த மாதிரி 4 கலர் சார்ட் இந்த ஒரு கலர்ஸ்லயுமே இருக்கும்.
ஓகே.
இது செல்ஃப் கலர் தான்.
இந்த யூனிஃபார்மா எடுக்கிறவங்களுக்குலாம் இது நல்லா செட் ஆகும்.
தாராளமா 4 பேரும் சேர்த்து எடுத்துக்கினா கூட இது எடுத்துக்கலாம். உங்களுக்கு பேண்ட் சால் மட்டும் நீங்க மாத்தி மாத்தி போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
இந்த டிசைன்ஸ்லயுமே 4 கலர்ஸ் வரும். அடுத்து இந்த ஒரு டிசைன்ஸ் பாருங்க. எல்லோ கலர்லயுமே ஒரு யூனிக்கான டிசைன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா நீட்டான நெக்கில் வந்து அழகா சீக்வன்ஸ் ஒர்க் வித் எம்ப்ராய்டரி இருக்கு. நம்ம தூரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ஜிக் ஜிக்குன்னு இல்லாம நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஃபேன்சி சிம்பிளா தான் விரும்புவாங்க. அதனால உங்களுக்கு இந்த ரேட்ல நிறைய இருக்கு.
ஓகே.
பியூர் காட்டன் மெட்டீரியல், நல்ல ஹெவி மெட்டீரியல்.
ம்.
இதுலயுமே 4 colours, yellow colours, green colour, யானை கலர் ஒன்று, தக்காளி பிங்க் ஒன்று, மொத்தம் 4 கலர்ஸ் இந்த டிசைன்ஸ்ல இருக்கு. இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் தான். இது எல்லாமே உங்களுக்கு பெரிய சைஸ், 3XL, 4XL, 5XLமே இருக்கு.
4XL, 5XL. Wow! இதெல்லாம் செம்மையா இருக்கு கிராண்டா.
இது 2 டோன் மெட்டீரியலே நல்ல அம்ரேலா கட்டிங், ஃபுல் லென்த்து, கேராவும் நல்லா பெருசா இருக்கு. எம்ப்ராய்டரி வந்து சீக்வன்ஸ் ஒர்க், சூப்பர்பான ஒர்க்கு. கையும் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியா வந்துடும்.
ம்.
இங்க நடுவில் ஒரு எம்ப்ராய்டரி ஆமா வரும்.
இதுவும் 295 தான்.
295 தான் இதுவுமே.
ஓகே.
4 கலர் சார்ட் இதுல நேவி ப்ளூ, சின்னாமணி ப்ளூ, கோல்டன் கலரு, அப்புறம் இது ஒரு கலர்.
எல்லாமே டார்க் கலர்ஸ். ஓகே. செம்மையா இருக்குங்க. ஃபங்ஷனுக்குலாம் அழகா போட்டுக்கலாம்.
இதே இதுல பாத்தீங்கன்னா நல்லா ஃபுல் லென்த் tops உங்களுக்கு அம்ரேலா கட்டிங்ல பியூர் ஜெய்ப்பூர் காட்டனும் இதே ரேட்லயே வச்சிருக்கோம்.
ஆக்சுவலா இதே மாதிரி ஒரு டாப்பெல்லாம் நானே ஒரு 6-8 மந்த் பேக் வாங்கும்போது ரூ.
295 தான்.
650 வாங்கினது.
தாராளமா நான் உண்மையிலே இதெல்லாம் உங்களுக்கு ரீட்டைல் ஷோரூம்ல போயிட்டீங்கன்னா 650 700க்கு குறைஞ்சு கிடையாது.
ம். ம்.
ஏன்னா நான் பொயிலா பேசுறது கிடையாது.
ம்.
நீங்களே இப்போவே கூட ட்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஷோரூம்ல போய் எடுத்தீங்கன்னா இதெல்லாம் 650 குறைஞ்சு வராது. இது ஃபுல் லென்த்தோட ஃபுல் அம்ரேலா கேரா வரும்.
ம்.
நெக்கு அருமையான எம்ப்ராய்டரி, சைடுல ரெண்டு பக்கமே உங்களுக்கு கொஞ்சமும் வந்துடும்.
ஹிப் அட்ஜஸ்ட்மென்ட்.
4 டிசைன்ஸ் இதுல வரும். இது வந்து காம்போ பேக்கிங் வரும். இது ஒரு டிசைன்ஸ், இது ஒரு டிசைன்ஸ், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன்ஸ், 4 combo packing.
ம். ஒவ்வொன்னும் ஒவ்வொரு டிசைன். ஓகே.
Sizes பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3XL, 4XL, 5XL வரை வரும்.
ம்.
இதுல ஒரு கட்டுக்கு ஒரு சைஸ் தான்.
ஓகே.
நாலு டிசைன்ஸ் மாத்தி மாத்தி வந்துடும் உங்களுக்கு. அதனால நீங்க உங்களுக்கு ரெகுலர் யூஸ்க்குமே தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். ஒரு ஆளுமே இது ஒரு கட்டுவே எடுத்துக்கலாம். ஏன்னா 4 டிசைன்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. இப்போ பாக்குறது வந்து இதுவுமே நல்லா நீட்டா ஆரி ஒர்க் இருக்கு. இங்க நெக்குக்கு பாத்தீங்கன்னா full and full zardozi work with mirror work இருக்கு. ரொம்ப யூனிக்கான ஒர்க்கு.
கீழே அதே மாதிரி ஃப்ரில் கொடுத்துட்டாங்க. ஃப்ரில்க்கு கீழே பார்த்தீங்கன்னா பைப்பிங்கும் அப்புறம் உங்களுக்கு இது முக்கான டிசைன் லேஸ் வச்சு இருக்கு.
லேஸ் பார்டர் வச்சு.
இதுல வந்து செல்ஃப் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாயில் பிரிண்ட்டும் இருக்கு, உள்ளே செல்ஃப் ஃபாயில் இருக்கு. இது வந்து கலர் சார்ட் மாதிரி வரும். நாலுக்குமே ஒரே டிசைன்ஸ்லேயே வந்து கலர் மாறி மாறி வரும். 4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்க்குமே.
ஓகே.
அது கிரே ப்ளூ ஷேடு ஒன்று, பர்பிள் ஷேடு ஒன்று, லைட் கிரீன் ஒன்று, அப்புறம் இது ஒரு சங்கு கலர் Onion shade ஒன்று.
Onion shade.
இப்போ காட்டுறது பாருங்க, ரொம்ப ஃபேன்சியான டிசைன்ஸு. இது வந்து எல் சைஸ்.
ம்.
எல் சைஸ்ல 4 கலர் சார்ட் வரும்.
எல் சைஸே எக்ஸ்எல் போடுற அளவுக்கு இருக்குங்க.
ஆமாம், எக்ஸல் சைஸ் வரை வரும்.
வரும். ம்.
அடுத்து இன்னொரு வந்து பியூர் காட்டன்லேயே ரொம்ப சூப்பரான டிசைன்ஸு. கான்ட்ராஸ்ட் ஒர்க் வந்துடும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கீழே பார்டர் ஒன்று வந்துடும்.
இதுவும் நல்லா ட்ரெண்டிங் ஆன்லைன் ஐட்டம் தான்.
ட்ரெண்டில் ஆமாம், ஆன்லைன்லேயே இருக்குது. இதெல்லாம் ரேட் கூடுனதுல தான் ஆன்லைனில்.
ம்.
நம்ம இதுவுமே 295.
295.
ஆமாம், வரும் 295. இது உங்களுக்கு 4XL size.
Okay.
ஸ்லீவும் அந்த மாதிரி நீட்டாக கிராண்டாக இருக்க, ஃபுல் ஒர்க். இதெல்லாம் உங்களுக்கு பியூர் துணி வந்து நல்லா பியூர் காட்டன். அதனால இந்த வெயிலுக்கு இந்த இங்கே நம்ம யாராச்சும் ஆஃபீஸ் ஒர்க்கு யாராச்சும் வந்து ரெகுலர் ஒர்க் ஆளுக்கு வந்து இந்த மாதிரி tops எடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. ம்.
ஏன்னா துணியும் நல்லா நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ஏற்ற மாதிரி துணி இருக்கு. நிறைய இடத்துல வந்து ரேட் கம்மியில காட்டுறாங்கன்னா அந்த துணி கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
இதுல வந்து நீங்க தாராளமா ஒரு செட்டு கூட ஒரு யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம கடையோட எடுத்த எல்லா துணியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. நம்மகிட்ட 60 ரூபா 70 ரூபாய்க்கு எடுக்கிற கூட நல்லா இருக்குங்களா?
ஆமா, கண்டிப்பா நல்லா இருக்கும்.
ஓகே. உங்கள் ஷர்ட் மேட்சிங் tops மாதிரி இருக்குது.
ஆமா, மேட்சிங்கா வருது.
ஓகே.
இதுலயுமே உங்களுக்கு 4 கலர்ஸ், 4 காம்போ பேக்கிங்.
ஆ.
இதுவுமே உங்களுக்கு எப்படின்னா இந்த பாருங்க, இது ஒரு கலர் டிசைன் வரும், இது ஒரு டிசைன்ஸ், அது ஒரு டிசைன், அது ஒரு டிசைன்.
ஓகே.
மொத்தம் ஒரு கட்டுக்கு வந்து 4 டிசைன்ஸ் காம்போ பேக்கிங் வந்துரும்.
ஓ! எல்லாமே சூப்பராக இருக்கு. காம்போ பேக்கிங் எடுத்தாலுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னால நல்லா சேல்ஸ் ஆயிரும் போல.
ஆமா, ஒவ்வொன்றும் பேட்டர்னும் மாறி மாறி வரும். ஆமா, தாராளமா நீங்க நல்லா சேல்ஸும் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
சப்போஸ் யாராச்சும் உங்களுக்கு பர்சனல் யூஸ்க்கு வேணும்னா தாராளமா நீங்க ஒரு செட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்போ நம்ம வீடியோ காலிங் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுங்கிறது உங்களுக்கு கீழே வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருவாங்க நம்ம கடையோட. அந்த நம்பர்ல வந்து நீங்க வாட்ஸ்அப்ல போயிட்டு ஹாய் ஹலோ மட்டும் போடாம வந்து உங்களுக்கு என்ன வெரைட்டி பார்க்கணும், என்ன சைஸஸ் பார்க்கணும், அந்த எல்லாமே எந்த ஊர்ல இருக்கீங்க, ஆமா எந்த ஊர்ல இருந்து இருக்கீங்க, அந்த எல்லா டீட்டெயிலாக கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து கடையில இருந்து ஒரு கால் வரும்.
இல்லை இந்த மாதிரி டிசைன் வேணும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிட்டு
ஏன்னா நிறைய பேர் வந்து ஆமா வாய்ஸ்லேயே கூட போட்டுக்கலாம்.
வாய்ஸ் மெசேஜ் கூட அனுப்பலாம்ல?
நீங்க எழுத முடியலன்னா வாய்ஸ் மெசேஜும் அனுப்பிடலாம். ஆனா நீங்க ஒரு வேற டீட்டெயிலா சொன்னாதான் நம்மளுக்கு புரியும் உங்களுக்கு tops வேணும். இல்ல நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சும்மா இந்த கடையில நம்பர் கொடுத்துருக்காங்களா நம்மளும் ஒரு ஹாய்னு போட்டு பார்ப்போமா போகுதா இல்லையா அந்த மாதிரியும் நிறைய பேர் இப்போ பண்றாங்க.
<laughs> ம். ஆ.
அதனால ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்னா எல்லாரும் அட்டன் பண்ணும்.
நம்பர் சேவ் பண்ணுறதுக்காக ஹாய் அனுப்புவாங்க போல.
ஆமா, ஆனா அப்புறம் வந்து யாராச்சும் வேணுங்கிறது நம்பர் வந்து கீழே போயிடுது.
<laughs>
அப்புறம் அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் போகாது.
ம். ம்.
அதுக்காண்டி உங்களுக்கு கண்டிப்பா tops எல்லாரும் என்னென்ன வெரைட்டி வேணுங்கிறத சொன்னீங்கன்னா கண்டிப்பா அந்த வெரைட்டி எழுதி அனுப்புங்க.
ஓகே.
எனக்கு அந்த tops வேணும், எனக்கு அந்த Sarees வேணும், எனக்கு அந்த நைட்டி வேணும், அந்த மாதிரி.
ம்.
இப்போ நம்ம காமிச்சது எல்லாமே வெறும் tops மட்டும் தான் காமிச்சிருக்கோம். மற்றபடி நம்ம கடையில வந்து உங்களுக்கு சாரீஸும் இருக்கு, நைட்டிஸும் இருக்கு, அப்புறம் வந்து இன்னர்ஸ் வேரும், அப்புறம் இன்ஸ்கர்ட்டு, கிட்ஸ் ஐட்டமும் எல்லாமே நம்ம ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Kids item.
லேடிஸ் வேர்க்கு பொறுத்து எல்லா வெரைட்டியுமே வச்சிருக்கோம். இதோட சேர்த்து உங்களுக்கு துப்பட்டா வேணும், மேட்சிங் இது லெகின்ஸ் பேண்ட் வேணுமா, பட்டியாலா பேண்ட் வேணுமா, ஜெகின்ஸ் வேணுமா, அந்த மாதிரி ஆங்கிள் லென்த் லெகின்ஸ் வேணுமா, எல்லாமே நம்ம எல்லா விதமே வச்சிருக்கோம்.
Okay. ம். ஜெகின்ஸு, ஜீன்ஸ் எல்லாமே இருக்கு. ஓகே. ஓகே.
அதே மாதிரி நைட் ட்ரெஸ், நைட்டி எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓகே.
அது வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம ஒரு ஆஃபர்ஸ் காமிக்க வந்து அதை தான் காமிச்சு, ஏன்னா வீடியோ ஏற்கனவே ரொம்ப பெருசா போயிடுச்சு. இன்னைக்கு காமிச்ச வீடியோல ஏதாவது உங்களுக்கு ஒரு பீஸ் பிடிச்சிங்கன்னா கண்டிப்பா எம்எம் கலெக்ஷன்ல உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேரும் பண்ணுங்க. சேர்த்து வந்து நம்ம கடையில பர்ச்சேஸ்க்கும் வாங்க. வணக்கம்.
ஓகே. ரொம்ப நன்றி ஜி. சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஆசமா காமிச்சு முடிச்சிட்டீங்க. உண்மையிலே வேற லெவல் வீடியோ தான் சொல்லணும். படபடன்னு பட்டாசு மாதிரி தீபாவளி கலெக்ஷன்ஸுக்கு முன்னாடியே இந்த மாதிரி தரமான ஒரு ஆஃபர் ஆடிக்கே கொடுத்துட்டாங்க நம்ம எம்எம் கலெக்ஷன்ல. ஸோ மக்களே, இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த மாதிரி எனக்கு ஐட்டம் வேணும், இல்லை இந்த ஐட்டம் இருக்கா அப்படின்றத என்கொயரி பண்ணுங்க. அவங்க சொன்ன மாதிரி டீட்டெயில்டு மெசேஜ் அனுப்புங்க. என்ன tops வேணும், ஆஃபர் tops அப்படின்றத அனுப்புங்க. சும்மா ஹாய் போட்டுட்டு நீங்கள் வந்து டைம் உங்கள் டைமும் வேஸ்ட் பண்ணி கடை டைமும் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சிருக்காங்க. ஸோ இந்த ரிக்வஸ்ட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி எது வேணுமோ நீங்கள் வந்து ஒன்ஸ் டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாவோ வந்து விசிட் பண்ணி நீங்கள் நம்ம எம்எம் கலெக்ஷனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எம்எம் கலெக்ஷனில் ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஓகே, பாய். இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
பாய்.